கிராமத்து பசுமையின் பின்னால் பல சோகங்களும் அவலங்களும் மறைந்திருப்பதை காபட் வீதிகளில் மாத்திரம் பயணிப்பவர்கள் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. தனக்கென தனி கூடு கட்டாத அழகு அழகுடைய இந்த பச்சை கிளிக்கு வாழ்விடம் கொடுத்துள்ள குடும்பத்தின் தற்காலிக இருப்பிடமே இந்த குடிசை. போரில் ஓடிக்களைத்து ஆழிப்பேரலையில் இருப்பிடம் இழந்த இந்த குடும்பத்தை திருகோணமலை மூதூர் கடற்கரை சேனை முதலாம் பிரிவில் நாம் சந்தித்தோம். பணி சென்ற மகனின் பசி போக்க தோட்டத்து கத்தரிக்காயில் கழிவு அகற்றி அடுப்பங்கரையில் தினம் படும் பாட்டை எமக்கு விபரித்தார் அன்னக்கிளி.
மழை வந்தால் இருக்கிற இதாலையெல்லாம் ஓடுகிற, இதால் சுவானம் மறிக்கிற, அங்கே வீட்டுக்கு ஓடுகிற, ஏனம் வைக்கிற. அந்த இப்போ ஆக்குனா வயிறவைக்கு இருக்கிற சொத்தை தின்றான். தொழில் இல்லையே, தொழில் இருந்ததுனே சாப்பிடலாம். தொழிலும் இல்லை, ஒன்றும் இல்லை, தண்ணி இல்லை, குடிச்சு போட்டு கிடக்கிறதுக்கும்.
சுட்டெரிக்கும் வெயிலையும் பொருட்படுத்தாது செல்ல பிராணிகளுக்கும் இந்த சேவல்களுக்கும் சேர்த்தே குடிநீர் கொண்டு வருகிறார் அன்னக்கிளியின் கணவர். தொலை தூரமிருந்து கொண்டு வந்த நீர் அருந்த முடியாதது என்பதை அறிந்த போதிலும் சமையலுக்கும் கூட இதனையே பயன்படுத்த வேண்டிய நிர்பந்தம் இவர்களுக்கு.
குழப்பத்தில் நான் ஓடிட்டோம். ஓடி போய் இந்த 11 வருஷம் போய் மட்டக்களப்பு முகாமிலிருந்து மனச்சில முகாமில் 5 வருஷம் இருந்து இங்கே வந்து 1.5 வருஷம் போய் 2 வருஷம் போயிட்டு எங்களுக்கு தண்ணி கூட இல்லை. தண்ணியில் சம்பு போகுது. சம்பு எங்களுக்கு யாருப்பாலும் போகுது, ரோட் மெயின் ரோட்டெல்லாம் போகுது. அதுக்கு 75 கட்டணும், வசதி இல்லை கட்டுறதுக்கு எங்களுக்கு.
கடற்கரை சேனை முதலாம் பிரிவில் உள்ள 7 குடும்பங்களினதும் வாழ்வியலில் நாளாந்தம் இதே அவலமே தொடர்கின்றது. அன்னக்கிளி அம்மா, அவருடைய கணவர் மற்றும் 2 பிள்ளைகளின் வாழ்க்கை முறை இவ்வாறே நகர்கின்றது. சுத்தமான குடிநீர், நிரந்தரமான ஒரு வாழ்விடம், இதுவே இங்குள்ளவர்களின் ஒரே ஒரு கோரிக்கை. Newsfirst செய்திகளுக்காக கடற்கரை சேனை முதலாம் பிரிவிலிருந்து சிசிரகுமார் கிருஷாந்த் ராஜ்.